Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதினேன் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம். இந்த புத்தகம் வந்து 368 பக்கங்கள், 350 ரூபாய். கட்டாயம் இந்த புத்தகத்தை வாங்குங்க. வாங்கி அட்லீஸ்ட் ஒரு 2 திமுககாரன், காங்கிரஸ்காரன், கம்யூனிஸ்டுக்காரன் இல்லை மோடியை திட்டிட்டு கிடக்கக்கூடிய, மோடிக்கு எதிராக கருத்தை பதிவு பேசிட்டு இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் அதில் மாறிட்டாங்க. அப்படி இருக்க ஒரு 2 பேருக்கோ 3 பேருக்கோ நீங்கள் கொடுத்தா கூட அது மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கும். மோடியினுடைய வரக்கூடிய தேர்தலில் அதுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். மாற்றத்தை உருவாக்குறதுக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் இதை எழுதினேன். நான் புக் எழுதி சம்பாதிச்சு வாழணுங்கிற நம்ம சினிமாவில் நிறைய பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதை நோக்கி தான் என்னுடைய பயணம். அதில் நான் இதை எடுத்தேன். அது ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியாக அமைஞ்சுது. முன்மாதிரின்னு சொல்கிறத விட நல்ல புரோஜனமான ஒரு விஷயமா அமைஞ்சுது. முதல் அத்தியாயத்தை பற்றி ஒரு 4 வார்த்தை மட்டும் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். முதல் அத்தியாயம் வந்து நரேந்திர மோடியும் சமூக நீதியும், ரொம்ப கரண்ட் டாபிக் வேற, அதனால அதை பற்றி ஒரு சின்ன இதை மட்டும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணேன். அதாவது சமூக நீதி, மோடியினுடைய சமூக நீதி, இந்த திமுகவினுடைய கொத்தடிமையினுடைய சமூக நீதி என்னவா இருக்கும் அப்படின்னா, வாய்கிலேயே பேசுவாங்க, வாயினாலேயே வடை சூடுவாங்க. ஆனால் ஆக்கப்பூர்வமாக எல்லா சமுதாயத்துக்கு இடையிலும் ஒரு நல்ல நல்லுணர்வு வரணும், நல்லிணக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்கு எந்த துரும்பையும் தூக்கி போட்டதில்லை, இது வரைக்கும் போட்டது கிடையாது. ஒவ்வொரு ஜாதிக்கு இடையிலும் ஒரு அந்த வெள்ளைக்காரன் பண்ண மாதிரியே ஒரு பூசலை ஏற்படுத்துவாங்க, ஒரு ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணுவாங்க, அதை அதில் அப்படியே குளிர் காய்வாங்க. இந்த ஜாதியை பற்றி அந்த ஜாதிக்காரன், உதாரணத்துக்கு 2021 சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் வந்து மோடி வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கெல்லாம் வந்து தேவேந்திர குல வேளாளர் பட்டத்தை கொடுத்துட்டார். அதே மாதிரி அந்த 10% இடஒதுக்கீடையும் கொடுத்தார். ரெண்டுமே ஒரே டைம்ல தான் வந்துச்சு. யாரு? பொருளாதாரத்துல பின்தங்கிய முற்பட்ட வகுப்பினருக்கு 10% இடஒதுக்கீடு. இதுல வந்து பிராமணர் வருவார், வெள்ளாளர் வருவார், மற்ற உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்படுற எல்லா ஜாதியும் அதுக்குள்ள வரும். அதுல பின்தங்கிய ஏழை நிலையில உள்ள மாணவர்களுக்கெல்லாம் இது உதவும். அப்போ இந்த திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டம், அந்த பகுதியை எடுத்துருங்க. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டத்தை எடுத்துருங்க. இதுல வந்து கணிசமான எண்ணிக்கையில வந்து மற்ற பகுதியிலையும் இருக்காங்க, அந்த பகுதியில் மட்டும் அது ஒரு சின்ன கம்பாரிசன். அந்த பகுதியில் கணிசமான எண்ணிக்கையில வெள்ளாளர் சமுதாயம், பிள்ளைமார் சமுதாயம் நிறைய இருக்காங்க. இந்த சமுதாயத்துக்கிட்ட போய் இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, திமுக காரன் நேரே அவங்க கிட்ட போய் பாத்தியா உங்களுக்கு உள்ள அந்த பிள்ளைமார், அதாவது வேளாளர் பட்டத்தை தூக்கி மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து தேவேந்திர வேளாளருக்கு கொடுத்து விட்டாங்க, பள்ளர் சமுதாயத்துக்கு கொடுத்து விட்டாங்க, நீ இப்ப என்ன செய்ய போற? உண்மையிலேயே அவங்களுக்கு அவங்க குழந்தை வாரிசுகளுக்கு ஒரு 10%, அதாவது அவங்க இடஒதுக்கீடுல பயனடைய முடியாம இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு, அதுல வறுமை கோட்டுக்கு கீழே ரொம்ப அல்லாடிட்டு இருக்கவனுக்கு கொஞ்சம் தூக்கி விடுறதுக்கு ஆறுதலுக்காக ஒரு 10% இடஒதுக்கீடு அங்க கொடுத்தாரு, அப்படித்தானே? அதை போய் அந்த சமுதாய மக்கள்கிட்ட போய் அதை மருங்கடிச்சிட்டு அதை மடைமாற்றம் பண்ணி விட்டுட்டு பாத்தியா அவங்க பட்டத்தை தூக்கி அவன் பட்டத்தை வச்சு என்ன செய்ய போறீங்க?
அந்த சமுதாயத்துக்கு அதை வச்சுட்டு போறாங்க. இது மாதிரி இந்த வெள்ளாளருங்கிறதே நிறைய வெள்ளாளர்களுக்கு அந்த மாதிரி பேரெல்லாம் நிறைய இருக்கு. இசை வேளாளர் என்ன செய்ய போறீங்க? கருணாநிதி தான் கொடுத்தாரு இசை வேளாளர். அப்ப அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது, அது சமூக நீதி. சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். ஆனால் நான் என்ன சொல்றேன், இதுல ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த மக்கள் விரும்புறாங்க, வச்சுட்டு போறாங்க, அவ்வளவுதான். அதனால இந்த வெள்ளாளர் சமுதாயத்துக்கோ பிள்ளைமார் சமுதாயத்துக்கோ எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனா பாதிப்பு இருக்க மாதிரி போய் சொல்லி, ஆனா 10% இடஒதுக்கீடுனால அந்த சமுதாய மக்களுக்கு நன்மை, அதை கெடுக்கிற விதமாக அப்படியே மடை மாற்றம் பண்ணி பாத்தியா உன்னுடைய பட்டத்தை பிடிங்கி அங்க கொடுத்தானே அங்க கொலையடிச்சு விட்டுட்டு நேர இந்த பக்கம் தேவேந்திர குல வேளாளர்கிட்ட போய் பாத்தியா இந்த அவங்கெல்லாம் உங்களுக்கு எதுக்குறாங்க, ஆனா அவங்களுக்கு போய் 10% இடஒதுக்கீடு எல்லாம் இவரு கொடுத்து இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க, இங்க வேற மாதிரி சுத்தி விட்டு ரெண்டு பக்கம் ஓட்டையும் வாங்கினாங்க. நல்லா அந்த புள்ளி உரத்தை எடுத்து பாருங்க. தேவேந்திர குல வேளாளர் ஓட்டையும் திமுக காரங்களே வாங்கி, திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் வாங்கிட்டு 2021 சட்டமன்ற தேர்தல். அதே மாதிரி பிள்ளைமார் சமுதாயத்தில் உள்ள ஓட்டை அழகா வாங்கிட்டு ஜாமுனி வெற்றி பெற்றாங்க. 1 2 இப்ப நெல்லை இந்த மாதிரி 1 2 தொகுதியை தவிர பாக்கி எல்லா இடமும் பாருங்க, அதிகமான தொகுதி திமுகவுக்கு வெற்றி வாகை சூடினதுக்கு இது ஒரு காரணம். இந்த மாதிரி இந்த இவ இப்ப முக்குலத்தோர் சமுதாயத்திட்ட போய் பாத்தியா உங்களுடைய 10% இட ஒதுக்கீடை புடுங்கி வன்னியர் சமுதாயத்துக்கு கொடுத்து விட்டாரு எடப்பாடி பழனிசாமி, அந்த பாஜக கூட்டணிக்கே நீங்க ஓட்டு போட போறிய அப்படின்னு அங்க ஒரு முளை வரைச்சு விட்டுட்டு நேர இங்க வந்து வன்னியர் சமுதாய மக்கள்கிட்ட வந்து பாத்தியா உங்களுக்கு கஷ்டப்பட்ட உங்களுக்கு ஒரு 10.5% இட ஒதுக்கீடு கிடைச்சது, அதை இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துல உள்ள இவனெல்லாம் சேர்ந்து கெடுத்துட்டான் பாத்தியா, அதை அவ்வளோ கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தடக்கல் போடுறான் பாத்தியா அப்படின்னு சொல்லி இங்க வந்து ஒரு கிளப்பு கிளப்பி விட்டு ரெண்டு சமுதாயத்துக்கு இடையிலையும் அழகா ஒரு இதை பிளே பண்ணி இந்த வன்னியர் சமுதாய ஓட்டையும் அதிகமா வாங்கிட்டாங்க, முக்குலத்தோர் சமுதாய ஓட்டையும் அதிகமா வாங்கிட்டாங்க. சரிதானே? இதே மாதிரி ஒரு ட்ராக்கை இவ்வளவு வருஷமா 67ல வெற்றி பெற்றதும் இப்படிதான், 2021ல வெற்றி பெற்றதும் இப்படிதான். அழகா ட்ராக்கை ஓட்டி ஓட்டி நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. கேட்டா இதுக்கு பேர் சமூக நீதி ஈர வெங்காயம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல கதை, அதனால சொன்னேன். இப்ப அதுக்கெல்லாம் விடிவு காலம் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மோடி அவர்கள் வந்து அந்த நான் இதுல குறிப்பிட்டிருக்கிறது என்ன சொல்ல, இந்த விஷயத்தையும் குறிப்பிட்டு தான் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்காரு அப்படி என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, மோடி அவர்களுடைய சமூக நீதி இல்லை அமித்ஷா அவர்களுடைய சமூக நீதினா என்னது அப்படின்னா, எல்லா சமுதாயமும் நல்லா இருக்கணும், அந்த எல்லா ஜாதியும் அவங்கவங்க ஜாதினா சமுதாயம், அந்தந்த சமுதாயம் அது இருந்துட்டு போட்டோம். ஆனா ஒரு சமுதாயத்துக்கும் இன்னொரு சமுதாயத்துக்கும் இடையில பிணக்கு வரக்கூடாது, அவங்களுக்கு இடையில ஒரு நல் உணர்வு வரணும், நல் இணக்கம் வரணும். இதுதான் அவங்களுடைய கான்செப்ட். அப்ப அதை எப்படி நடைமுறைப்படுத்துறது? அப்போ அதை மோடியும் அமித்ஷாவும் சாதிச்சாங்க. எப்படி சாதிச்சாங்க? தமிழகத்துல இந்த பின்தங்கிய சமுதாயம்னு சொல்லப்படுற அந்த கீழே, அதாவது இன்னும் சொல்ல போனா ஊர்ல எல்லாம் சாக்கடை வாடுறதுக்கு செருப்பு தைக்கிறதுக்கு யாரை வச்சிருக்காங்க, யார் அந்த வேலையை செய்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? ரொம்ப கீழே தான் மரியாதை கொடுக்குறீங்க, அப்படித்தானே? ரொம்ப குறைந்த மரியாதை. அதாவது ஜாதி ரீதியாக நீங்க ரொம்ப கீழே கொண்டு போய் தான் அவங்கள இழிவான ஒரு நிலைமையில தான் வச்சு அவங்கள பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த சமுதாயத்தை சார்ந்த டாக்டர் எல் முருகன் அவர்களை தமிழக பாஜகவினுடைய தலைவராக்கினார்.
ஆக்குனாங்க. எந்த கட்சியும் அதை செய்யவே இல்லை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா நீங்க தலித் சமுதாயம்னு சொல்லி அந்த பட்டியலின சமுதாயத்தை வைத்தே பிழைப்பு நடத்திட்டு இருக்கக்கூடிய திருமாவளவன் கூட அவங்க கட்சியில இந்த மாதிரி ஒரு சக்கிலியர் இன சமுதாயத்தில இருந்து ஒருத்தர் தூக்கிட்டு வந்து தலைவராகல, ஆக மாட்டாங்க. என்னைக்கு ஆகுறாங்களா அன்னைக்கு அந்த கட்சி இருக்காது, அது வேற கதை, அது இருக்கட்டும். ஆனா பாஜகவில் அதை ஆக்குனாங்க. ஆனா எந்த மூத்த தலைவர்களும் அதை வந்து மறுப்பே சொல்லலை, அதுக்கு எதிர்ப்பே தெரிவிக்கல. மாறாக ஒட்டுமொத்தமா இப்ப வந்து பல தடவை நான் சொன்னேன் தான். இப்ப வந்து கொங்கு மண்டலத்தில் நீங்க எடுத்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், இது மாதிரியான தலைவர்கள் அப்படியே ஏத்துக்கிட்டாங்க. இப்ப சிபி ராதாகிருஷ்ணன் எடுத்தீங்கன்னா அவங்க வந்து கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. அப்ப அவங்களும் இதை ஏத்துக்கிட்டு டாக்டர் எல் முருகனுடைய வழிகாட்டுதல் படி செயல்பட ஆரம்பிச்சாங்க. ஹெச் ராஜாவை எடுத்தீங்கன்னா பிராமண சமுதாயம், அவரும் இதை ஏத்துக்கிட்டார். இப்ப நான் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா நாடார் சமுதாயம், அவங்களும் இதை ஏத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து நயினார் நாகேந்திரன், கருப்பு முருகானந்தம், இந்த மாதிரிப்பட்டவங்களாம் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தாங்க, அவங்களும் டாக்டர் எல் முருகனை ஏத்துக்கிட்டாங்க. இவங்க எல்லோருமே அவங்கவங்க வீட்டுல எல் முருகனை கூட்டிட்டு வந்து வச்சு விருந்தெல்லாம் கொடுத்து சிறப்பிச்சாங்க. அதே மாதிரி கொண்டாடினாங்க. சொல்ல போனா எல் முருகனை வந்து எல்லாரும் கொண்டாடினாங்க. அவர் வேல் யாத்திரை நடத்தினாரு, அவருக்கு தலைமையில தான் அங்கிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் போனாங்க. எல்லா தலைவர்களும் போனாங்க. எல்லா சமுதாய யாருமே சமுதாய ரீதியா அதை யோசித்ததே இல்லை. அவர் செயல்பட்டதும் கிடையாது. அப்படி செயல்பட மாட்டாங்க பாஜக வேலை கிடையாது. அப்போ இதுதானே சமூக நீதி. எல்லோ சமுதாயத்துல உள்ளவங்களையும் ஒருங்கிணைக்கிறது தானே சமூக நீதியா இருக்கணும். அதுதானே நல்ல சமூக நீதியா இருக்க முடியும். அதுதான் மோடியினுடைய சமூக நீதி, அதான் அமித்ஷாவுடைய சமூக நீதி. அதன் மூலமாக அந்த பிணக்குகள் இல்லாம அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க அவங்க பிழைப்பை ஓட்டிட்டு போறாங்க, போகணும். இதுதான் வந்து மோடி அமித்ஷாவுடைய பாஜகவினுடைய சமூக நீதி அப்படிங்கிறத முதல் அத்தியாயத்துல நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி வந்து ஜனாதிபதியாக எப்படி வந்து திரௌபதி முர்மு, அதுக்கு முன்னாடி வந்து ராம்நாத் கோவிந்த், இவங்களெல்லாம் எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்போம். எவ்வளவு எம்பிக்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரிப்பட்ட புள்ளி விவரங்களோட இந்த இது இருக்கும். ஒரே ஒரு அத்தியாயத்தை மட்டும் சொன்னேன், 27 அத்தியாயம். அடுத்த அத்தியாயத்தை இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால கட்டாயம் இதை வாங்கி படிங்க. படிக்காதவங்க படிங்க, படிச்சவங்க உங்களால முடிஞ்ச ரெண்டே ரெண்டு பேருக்காவது கொடுங்க, நிச்சயமா கொடுங்க. இல்லையா ஒருவேளை யாராவது ஒருத்தங்க வந்து இதில் நிறைய பிரதிகள் நான் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டா தாராளமா எடுங்க. என்ன ரைட்ஸ் எல்லாம் என்கிட்ட தான் இருக்கு, காப்பி ரைட்ஸ் ஹோல்டர் நான் சொல்றேன், தாராளமா எடுங்க. இதுல ஒரே ஒரு அத்தியாயத்தை பிரிண்ட் போட்டு ஒரு 1000 பேர் கொடு, தாராளமா கொடுங்க. எந்த அத்தியாயம் பிடிச்சிருக்கோ அந்த அத்தியாயத்தை கொடுங்க. நீங்க ஒன்றும் தப்பே கிடையாது. இல்ல இந்த புக்கையே நீங்க பிரிண்ட் பண்ணி கொடுக்க போறேன் ஒரு 1000 பேருக்குனாலும் ஓகே, என்கிட்ட சொல்லிட்டு கொடுங்க, அவ்வளவுதான். அனுமதி வாங்கிட்டு கொடுங்க, ஆனா நான் தந்துருவேன். தாரா ஒரு பைசா எனக்கு தர வேண்டியது இல்லை. இல்லை எனக்கு பிரிண்ட் பண்ணி தாங்க, இவ எவ்வளவு ஆகும்னு சொல்லுங்க அப்படின்னா அதையும் நான் பார்சல் பண்ணி உங்களுக்கு ஏற்பாடு பண்றேன். ஒரு 1000 அந்த மாதிரினா நீங்களே பண்ணி கொடுத்துடலாம்.
இவ்வளோ 100 காப்பி வேணும், 50 காப்பி வேணும்னா நான் உங்களுக்கு அதுக்கு என்ன தேவையான டிஸ்கவுண்ட் தான் எல்லாம் போட்டு கையில் தந்துடுவேன். நமக்கு பெரிய லாபம்லாம் ஒன்றும் தேவையில்லை. நிறைய பேர்ட்ட எவ்வளோ மேக்ஸிமம் போகுதோ அது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இதுவும் ஒரு சின்ன முயற்சி தான். ஒரு அணில் வந்து எப்படி ராமபிரானுக்கு உதவிச்சோ அதே மாதிரி என்னால் ஒரு முயற்சியை பண்ணினேன். இது வரைக்கும் ஒரு 2000 காப்பிக்கு மேலே போயிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த தேர்தலுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் எவ்வளவு போகுமோ அது வரைக்கும் முயற்சி பண்ணலாம்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் நான் இதை சொன்னேன். ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக வாங்குங்க. விருப்பப்படுறவங்க என்ன தொடர்பு கொள்ளுங்க. 9092345641, 9092345641. இது என்னுடைய நம்பரு. இதுதான் வாட்ஸ்அப் நம்பரு, இதுதான் ஜிபே நம்பரு, இதுதான் ஃபோன்பே நம்பரு. இந்த நம்பர் தான். அதனால் தாராளமாக நீங்கள் இதுக்கு தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய அட்ரஸை நீங்கள் எனக்கு அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா, பின்கோடோட சேர்த்து எனக்கு அனுப்பி விட்டுட்டீங்கன்னா நான் புக்கை அனுப்பி விட்டுருவேன். ஜிபேல நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். நீங்கள் ஃபோன் கூட பண்ண தேவையில்லை. எத்தனை காப்பிங்கிறத மென்ஷன் பண்ணி விட்டுருங்க. நாங்கள் அதை பிற மிச்சத்தை நான் பார்த்துடுவேன். நன்றி. இப்போ நான் ஒரு முக்கியமான தகவலை நான் உங்களுக்கு சொல்லணும். எப்படின்னா, திடீர்னு ஒரு கருத்து கணிப்பு, அதை டைம்ஸ் now வந்து timesnow மேட்ரிக்ஸ் செய்தி நிறுவனம், இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு பண்ணியிருக்காங்க. அதில் பல்வேறு தகவல்களை சொல்லியிருக்காங்க. தென் மாவட்டங்கள், தென் மாநிலங்களில் என்னென்னலாம் நடக்கும், என்னென்னலாம் இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு அவங்க எப்போ எடுத்தாங்கன்னு தெரியல, கரெக்டாக தெரியல. ஒரு 2 மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி எடுத்ததாக இருக்கும். அதை நான் கரெக்டாக பார்க்கல. கருத்து கணிப்பு இதை மட்டும்தான் நான் பார்த்தேன். அதில் பார்த்ததுல முக்கியமாக கண்ணில் பட்டது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு, அதாவது இந்த மு.க. ஸ்டாலின் தலைமையிலான இந்த திராவிடியா மாடல் ஆட்சி மீது 44% பேர் கடுமையான கோபத்தில் இருக்காங்க. கடும் எதிர்ப்பு. 44% பேர் எதிர்ப்பு. யாருக்கு மேல? இந்த திராவிடியா மாடல் ஆட்சியின் மீது மிகப்பெரிய எதிர்ப்பு. 44% எதிர்ப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இன்னும் ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு போகும்போது கதம் கதம் கதம். அதனால வந்து 2014 பாராளுமன்ற தேர்தலில் திமுக முட்டை கிடைச்சிது, ஒரு சீட்டு கூட கிடையாது. அந்த தேர்தலில் பாஜக அணிக்கு வந்து 3 எம்பி கிடைச்சாங்க. தமிழ்நாடு பாண்டிச்சேரியில், கன்னியாகுமரி, தருமபுரி, பாண்டிச்சேரி 3 இடத்துலையும் வெற்றி பெற்று பாஜக 3 எம்பியை பிடிச்சது. ஆனா திமுகவுக்கு பெரிய முட்டை தான் கிடைச்சது. அதே மாதிரி தான் இந்த வாட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா 44%ங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. அடுத்து இன்னொரு பாயிண்ட் போட்டிருக்காங்க. தமிழகத்துல வந்து பாஜகவுக்கு வந்து 20.4% ஓட்டு இருக்கு, ஆதரவு இருக்கு, 20.4%. இது ஒரு பெரிய நம்பர் தான். இரட்டை இலக்கம்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் அவர் இவரெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே 20% தாண்டி இருக்குங்கிறத அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம கணக்கு அது இல்லை, 20 இல்லை, அதை தாண்டி எங்கேயோ போயிட்டு இருந்தாலும் அவங்க வந்து ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதை நம்ம வந்து ஏற்றுக்கலாம். இதில் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். எடப்பாடி அவர்கள் தலைமையிலான அதிமுக, admk இல்லை இடிஎம்கே, அந்த இடிஎம்கே இருக்குல்ல, அதுக்கு வந்து 16% ஓட்டு இருக்கதாக, 16.3% ஓட்டு ஆதரவுகள் இருக்கதாக ஒரு கருத்தை சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதில் 16 இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். அது ஒரு காரணம் இருக்குது. இதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்தா நான் சொல்ல முடியாது, சொல்கிறேன். அந்த கால்குலேஷனில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்க மாதிரி தெரியுது. சரி பரவாயில்ல, 16னே வச்சுடுங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது அவங்க கருத்து கணிப்பு அப்படியே ஏற்றுக்கிட்டு நம்ம போவோம், அப்படியே எடுத்துக்கிடுவோம், விவாதம் பண்ணுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா 20.4ங்கிறது பாஜக எடப்பாடியை தாண்டி எங்கேயோ போயிட்டார். அண்ணாமலை வந்து எடப்பாடியை கீழே போட்டு சமட்டி மிதிச்சுக்கிட்டு அவர் எங்கேயோ ஒரு உயரத்துக்கு போயிட்டாரு. கருத்து கணிப்பை தான் சொல்றேன். அந்த அளவுக்கு அது மிகப்பெரிய இடத்த, அதாவது பாஜக ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டு முதல் இடத்துல திமுக அணி இருக்கு, அணி கூட்டணி அப்படி மொத்தமாக சேர்த்து போட்டிருக்காங்க. பாஜக தலைமையில் என்ன அணியே வலுவாக அமையலை, இருந்தாலும் அந்த நேரத்தில் என்ன டிக்ளேர் பண்ணல, அந்த நேரத்தில் அவங்க வந்து 20%ங்கிறது மிகப்பெரியது. அப்போ அணியெல்லாம் அமைஞ்சு முடிச்சு ஃபைனலாகி ஒரு பெரிய அணியை அமைக்கிறதுக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கு. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அது இன்னும் பெரிய எண்ணிக்கையில அது கூடுங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கலாம். இப்போவே மூணாவது இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்னா தேர்தல் முடிவு வரும்போது பல இடங்கள்ல மூணாவது இடத்துல நான் அப்படிதான் கணிக்கிறேன், மூணாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கும், சீமானுடைய நாம் தமிழர் அவருடைய கட்சி இருக்கும் மூணாவது இடத்துல. நாலாவது இடத்துல தான் எடப்பாடியினுடைய வேட்பாளர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயமும் ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுடைய என் மண் என் மக்கள் அந்த நடைபயணம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த யாத்திரை, அதுக்கு இது வந்து இந்த நடைபயணத்தினால ஒரு பெரிய மாற்றம் தமிழ்நாட்டில் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி, இதுக்கு சாதகமா அமையுமா, பாஜகவுக்கு இதனால பெரிய நன்மை இருக்குமா, இந்த மாதிரி இதுல எந்த விஷயத்தை வேணாலும் எடுத்துருங்க, மொத்தத்துல அவங்க இது வந்து சாதகமா இருக்குமாங்கிறத அவங்க வார்த்தையில பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கேள்விக்கு 32% மக்கள் வந்து தமிழர்கள் தான். ஆமா, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அண்ணாமலை அவர்களுக்கு 32% ஆதரவு இருக்கிறதாக நம்ம எடுத்துக்கலாம். சரி, ஓட்டு போட்டவன் இது Bjp க்குன்னு ஓட்டு போட்டவன் எடுத்துருங்க, இல்லை அண்ணாமலைக்குன்னு ஓட்டு போட்டவன் 20%னு சொல்லியிருக்காங்க. அப்போ 20ல இருந்து 32 இல்லை அதுக்கு மேலேயோ ஈஸியாக போகுங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இதுல இன்னும் ஒரு சின்ன தகவல் நான் உங்களுக்கு சொல்லணும். இந்த கருத்து கணிப்பில் கூட ஒரு விமர்சனம் எனக்கு இருக்கு. எப்படின்னா, அந்த திமுக கூட்டணிக்கு வந்து எவ்வளவு ஆதரவு இருக்கும் அப்படிங்கிற அந்த கொஸ்டினுக்கு வந்து 59, அதை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, எது என்னடா அவன் சொல்லவே இல்லைன்னு நினைச்சிருப்பீங்கன்னா அதான் சொல்றேன், 59.7% ஆதரவு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல என்னுடைய ஒரு கேள்வி என்னன்னா, திமுக அதாவது மு.க. ஸ்டாலின் அரசு மேல மிக கடுமையான கோபத்துல இருக்காங்க, கடுமையான அதிருப்திங்கிற இதுல இருக்கக்கூடியவங்க எவ்வளவு பேர்? 44% பேர் இருக்காங்க. 44. மிச்சம் எவ்வளவுதான் இருக்கணும்? 56 தான் இருக்கணும். அப்படித்தானே? இந்த அதிருப்தின்னா இவங்க வந்து கண்டிப்பா அதை ஆதரிக்க மாட்டாங்க. அதை ஏத்துக்கிட்டாங்கன்னா உள்ள போவாங்க. நான் அதிருப்தி ஆனாலும் ஓட்டு போடுவேன்னு யாராவது சொல்லுவாங்களா? வாய்ப்பு இல்லை. நான் அதிருப்தின்னு சொல்றேன்னாலே நான் ஓட்டு போட மாட்டேன். இப்போ வந்து உதாரணத்துக்கு திமுகவினுடைய, அதாவது திமுகவை சாஷ்டாங்கமா விழுந்து ஆதரிக்கிற ஒரு முஸ்லீம் மதவெறி ஒருத்தனை போய் கேட்குறீங்க, அந்த ஒரு அந்நிய அதாவது ஜிகாத்தியா இருக்கக்கூடிய ஒருத்தன்ட்ட போய் கேட்குறீங்க, அவன் திமுகவுக்கு விட்டே கொடுக்க மாட்டான், திமுக ஆதரித்து தான் சொல்லுவான். அப்போ அவன் வந்து திமுகவை எதிர்த்து சொல்லி அவர் ஒன்றும் ஒன்றா ஆட்சியெல்லாம் நல்லா இல்லைங்க, ஸ்டாலின் ஒஸ்ட்டுங்க அப்படியெல்லாம் சொல்லிட்டு நான் வந்து எங்கே ஓட்டு போடுவீங்க கேட்டால் இல்லை இல்லை நான் வந்து உதயசூரியனி தான் போடுவேன் அப்படியே சொல்லுவாங்க. வாய்ப்பே இல்லை.
அவன் இல்லைன்னு சொல்ல மாட்டான். நீ அதை திமுகவை ஆதரிச்சு பேசினா மட்டும்தான் அதுக்கு வந்து ஓட்டு போடுவான், அதுக்கு எதிராக பேசினா ஓட்டு போட மாட்டான். இது என்னுடைய சாமானியனா என்னுடைய ஒரு இது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 44% பேர் மிகப்பெரிய அளவில் எதிர்க்கிறாங்கன்னா 59.7%, கிட்டத்தட்ட 60% பேர் அதுக்கு ஆதரிச்சு அவங்க வந்து வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து அந்த அணிக்கு கிடைக்குங்கிறது வந்து கேள்விக்குறி. அது வாய்ப்பு இல்லை அப்படின்னு அது இன்னும் கீழே இறங்குங்கிறத நான் அந்த இடத்துல பதிவு பண்றேன். மற்றபடி ஓரளவுக்கு இவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் கணிச்சிட்டே வராங்க. கிரவுண்ட் லெவலும் அப்படிதான் இருக்கு. அதனால களம் மாறுகிறது. திரு அண்ணாமலை ஐபிஎஸ்னுடைய பரிணாமம் வளர்ச்சி மிகப்பெரிய உயரத்தை நோக்கி போகுது. அது தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த திராவிடியா மாடல் ஆட்சிக்கு கொள்ளி வைக்கும், அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. சீக்கிரம் அது ஒரு நல்ல காரியம் தானே. இந்த தீய சக்தி இதோட நாசமா போயிடும், நம்பலாம். நன்றி, வணக்கம்.